கண்ணு மதம் பிடிச்சிடாப்பா.
இந்த தரணி எங்கிலும் நிரந்தரமானவள், தரணி எங்கிலும் நிரந்தரமானவள்.
அப்ப இவன் தான் காலியா வரும்னு நினைக்கிறேன். இவன் தான் காலியா வருவான்னு நினைக்கிறேன். பேச அப்படிதான் தெரியுது பாரு.
வந்தேன் பார்வதியார் வடிவில் பிறந்த மது, வந்தேன் பார்வதியார் வடிவில் பிறந்த மது, மிக வடிவில் பிறந்த மது. என் வாசன பரிமளர் வார்த்தைகள் வீச வானவர் தானவர் யாவரும் போற்றிட, வானவர் யாவரும் போற்றிட, நேர்த்தியாகவே நாதரை காண. அடியோ அனந்தனி, அடியோ தாக்கணக்கு, அடியோ நோக்கணக்கு. ஏய்
அம்மா
கூட தான் வரீங்க போல, எல்லாம் கரெக்டா தான் பாரு.
எல்லாம் இங்கே தான் கூட தான் வாங்கம்மா. வணக்கம்மா.
அம்மா
அம்மா படத்தை.
டேய், என்ன அம்மா படு தண்ணி சாராய தண்ணி கோடை தண்ணி நிக்கிறியா?
ஏய், என்ன தப்பு தப்பா பேசுறீங்க?
இல்லை, நீ அப்படிதான் அது அப்படிதான் சொல்லிக்கிறியா?
ஏய், அது விளக்கத்தை சொல்.
படை தண்ணி சாராய தண்ணி எய்ட்ஸ் நோய்
பட்டு தண்ணி சாராய தண்ணி
ஏய், யாருகிட்ட வந்து என்னடா பேச்சு பேசுறீங்க?
கால்ரா நோய் நீ அப்படிதாம்மா சொல்ற.
ஏய், இவனுக்கு என்னன்னு தெரியல. அது எதுக்கு நான் கூப்பிட்டு இவனுக்கு தெளிவா சொல்லு.
தெரியல எதுக்குன்னு எனக்கே தான் தெரியல.
டேய், இந்த அம்மா நான் வரும்பொழுது என்னை எதிர்கால பில்லி சூனிய வப்பு எதுவுமே இருக்கக்கூடாது.
ஓ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ யார் யாருங்க?
எனக்கு முன்னாடியும் அந்த காத்திராய சிலை போவோம். எனக்கு பின்னாடி எனக்கு 4 தாதிமார்கள், அனந்தனி, கமலனி, தா கணக்கு, நோ கணக்கு.
ஆ கமலனி கணக்கு நோ கணக்கு.
இவங்க 4 பேரும் பின்னாடியே வருவாங்க. அவங்க 4 பேரையா கூட வராங்கன்னு கூப்பிட்டு பார்த்தேன்.
ஆ ரைட்.
அதை விட்டுட்டு பட்டை தண்ணி ஊத்தவன் சொல்றான், சாராய் தண்ணின்ற என்னடா பேச்சு அதெல்லாம்? அதேதான் அவனுக்கு சொல்லி குத்தம் கிடையாது, அவனுக்கு புத்தி அந்த மாதிரி.
என்ன பண்றது, நாங்க சேர்ந்த புத்தி அந்த மாதிரி இருக்கு.
சேர்ந்த இடம்
சேர்ந்த இடம் சரியில்லை.
அதனாலதான் சொல்றேன்.
எப்பா, நீ வார்த்தை கிடம் கிடையாது.
அம்மா அதேதாம்மா.
என்ன ஊரு?
இது புண்ணாக்கு ஊரு. ஏன்னா என்ன ஊருன்னு கேட்டுச்சு.
ஏய், ஒரு தமிழ் தெரியுமா தெரியாதா?
ஓ ஆ நல்லா தமிழ் தகராறு இங்கிலீஷ்
ரெண்டு சுழின்னு இருக்குது, 3 சுழின்னு இருக்குது, நெடில் குறில் இதெல்லாம் தெரிஞ்சுன்னு ஆட்டாட வந்துரு. இல்லைன்னா வீட்டுக்கு போய் படு.
அதான நாளைக்கு வீட்டு நாளைக்கு போய் படுத்துலாம் தான் உடம்பு.
ஒண்ணு கூட தெரியாது, எதுக்கு ஆட்டாட வர? ஏய், என்ன என்ன ரெண்டு வித்தியாசம் இருக்குது.
ஓ ரெண்டு விதா?
என்னன்னா ரெண்டு சுழி, நான் என்னன்னு தான் கேட்டேன்.
ஓ ரைட் ரைட். கேளு திரும்ப கேளு.
என்ன ஊரு?
இதுவா? இதான் நாராயணபுரம்.
நாராயணபுரம்.
பள்ளிக்கரணில் ஒரு பாகம் நாராயணபுரம்.
இந்த நாராயணபுரத்திலே இன்று எதற்காக நாம தெருக்கூத்து வச்சிருக்காங்க பாத்தியா?
செங்கழனி அம்மனுக்காக.
நாம செங்கழனி அம்மனுக்காக வந்தன வழிபாடு செய்து இன்று ஓரிவு தெருக்கூத்து வச்சிருக்காங்க.
செங்கழனி அம்மன் செய்து ஆமா அம்மா.
எப்பா, மாதா பிதா குரு தெய்வம் அனைவரு திரு பதத்திற்கும், அந்த செங்கழனி அம்மன் திரு பதத்திற்கும், நம் கம்பெனி வாத்தியாரோட திரு பதத்திற்கும், இன்னும் நம்முடன் நாராயணனுக்கு அனைவரு திரு பதத்திற்கும், உனக்கும் உனக்கும் இந்த சின்ன சிறியவன் சிரம் தாழ்ந்தி கரங்கூப்பி ஒரு கோடி வணக்கம்.
ஓ குரு தெய்வம் பாதத்திற்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் அம்மா.
ஆளப்பாச்சா எப்படி விளக்கம்
விளக்கமாக சொன்னால் தெரியும், ஒண்ணும் தெரியல.
தெரியலையா? ஓடியா. நான் போகும் உலகமெல்லாம்
உங்க ஊர் ஐயா
இந்த தரணி எங்கிலோ நிரந்தரமானவள், தரணி எங்கிலோ நிரந்தரமானவள். ஓம் பாரா சக்தி வந்தே. அந்திர பாராபரியால் அகிலலோக பூரணி, அந்திர பாராபரியால் அகிலலோக பூரணி, அந்திர பாராபரியால் அகிலலோக பூரணி, அகிலலோக பூரணி. ஏய்,
அம்மா
விளக்க புரிந்ததா?
ஓம் பார்வதி தேவி.
பார்வதா பார்வதா பார்வதா, அது மட்டும்தான் விளக்கம்.
பார்வதா
ஏய், ஒரு இந்த உலகத்துல பாமர மக்கள் எல்லாம் ஒரு தாயின் வயிற்றுல தான் பிறந்திருப்பாங்க.
ஓ அம்மா. ஆ ஆ ஆமா.
அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து 10 மாதம் 300 நாள் சுமந்துதான் ஒருத்தர் ஒருத்தர் பேச்சு எடுத்திருப்பாங்க ஒரு ஒரு பிள்ளைய.
ஆ அதேதான்.
ஆனா இந்த உலகத்துக்கு நான் பிறந்த பத்தியா, ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காமல் பிறந்தவள் இந்த பார்வதா.
ஆ ஆ ஆ எப்படி எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா சொல்ற ஒடியா? எப்பா, இந்த உலகமாகப்பட்டது ஏற்கனவே காலத்திலே ஒரு கோழி முட்டை வடிவமாக இருந்தது.
வந்தாரே இருந்தாரே
ஆமாம், இந்த கோழி முட்டை வடிவமாக இருந்தது பத்தியா. அந்த முட்டை வெடிச்சு மேல் பாதிற்கு பத்தியா ஆகாயமாகவும், கீழே மீதி கீழே இருக்குது பத்தியா, அது பூமியாக ஆகிவிட்டது. நடுவுல அந்த மஞ்சள் கரு இருக்கு பத்தியா, அது வந்து 32 சூள கபாலத்தோடு முக்கண்ணோடு ஓம் ரீம் என்ற சன்னத்தோடு இந்த அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் நின்றவள் தான் இந்த பார்வதி.
எனக்கு குட்றா கை வலிக்குது.
ஆமா, இந்த உலகத்துல நாம் மட்டும் தனித்திருக்கிறோமே, நமக்கு ஏற்ற ஒரு ஆடவன் வேண்டுமே சொல்லிட்டு ஒரு புடி மண் எடுத்து மந்திரம் சொல்லி சடல்னு பூமியில அடிச்சேன்.
அடுத்தவுடன்
அடித்தவுடன் அம்மா என்று வந்தது.
அம்மா என்று குரல் கொடுத்து வந்தது.
அம்மா என்று வந்தது. அம்மா என்று வந்தவன் என்ன பண்ணான்? பிள்ளையா ஏத்துக்கினேன். அவன் தான் விநாயகன். மீண்டும் மீண்டும் ஒரு புடி மண்ணை எடுத்து மந்திரம் சொல்லி இந்த பூமியில் அடித்தேன். தங்கா என்று ஓடி வந்தது.
தங்கா என்று.
அண்ணனாக ஏற்றுக்கொண்டேன். யாரு? மாலாய கந்தன்.
கண்ணன்.
மீண்டும் ஒரு புடி மண்ணை எடுத்து வடீர் என்று அடித்தேன். பெண்ணே என்று ஓடி வந்தார்.
பெண்ணே என்று.
அவர் தான் எங்க பதியான மன்னவர், பரம கடவுள். ஆமாண்டா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஏய், இந்த உலகத்துல கை நீட்டி பேசாத பொம்பளை நான் தான்.
எப்படி?
வாயாட தெரியாத எனக்கு ஒரு பட்ட பேர் இருக்குதுடா.
என்ன பேருமா?
வாயாட தெரியாத வாயாடி.
வாயாடி. வாயாட தெரியும்.
கை நீட்டி பேச, இந்த உலகத்துல கை நீட்டி நான் யாரையுமே பேசவே மாட்டேன் நானு.
ஓ, கட்டி கணவன் கை நீட்டி பேச மாட்டீங்க.
ஆமாயா? ஆமா, ஆமாண்டா. கை நீட்டி நான் பேசவே மாட்டேன்.
ஓ,
ஏய், யார பார்த்து சொல்ற? உன் பாப்பால போய் சொல்லு, உன் அம்மால போய் சொல்லு, உன் அக்கால போய், உன் தங்கச்சி சொல்லு. அந்த மாதிரி பொம்மை நான் கிடையாது. நான் கை நீட்டி பேசவே மாட்டேன் உலகத்துல. யாரும் எதிர்த்து பேச மாட்டேன். வாயாட தெரியாத வாயாடி ஒரு பட்ட பேர்.
இப்ப கை நீட்டி பேச. சத்தியமா கை நீட்டி பேச மாட்டேன்னு சொன்னாங்க. அப்படியே சத்தியமா சொல்லி இது ஒரு செகண்ட் கூட ஆகல. பார்த்து கை நீட்டி வாயாட தெரியாத வாயாடியா?
ஏய், அது எப்படி தெரியுமா வாயாட தெரியாத வாயாடி எப்படி தெரியுமா பேர் வந்தது?
எப்படி வந்தது?
அந்த பரம கடவுளுக்கும் எனக்கும் எந்த நேரமும் வாக்குவாதம் தான், எந்த நேரமும் சண்டை தான்.
அதேதான்.
ஆமாண்டா.
ஆ
பரம கடவுளுக்கு எனக்கு எந்த நேரமும் சண்டை தான்.
அதேதான்.
அவருடன் வாதாடி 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 கடைசியில வாயாடின்னு ஒரு பேர் வந்துச்சு எனக்கு.
பெயர் வந்துவிட்டது.
ஆமாண்டா. சரி, அதெல்லாம் போகட்டும்.
போட்டோம்.
இன்னைக்கு பதியான மன்னவர் என்ன போய் பார்க்கணும். பரமேஸ்வரன் என்ன வரும்படி உத்தரவு.
உத்தரவு.
அதனால
இதம்மா அவருக்கு கொஞ்சம் சல்லாபமா இருக்கிறாரு.
பதியான மன்னர் என்ன வரும்படி உத்தரவு. வெள்ளி அம்பலத்துல போய் அவங்க வந்துக்கிறாங்க இவங்க வந்துக்கிறாங்க சொல்லக்கூடாது.
வேற என்ன சொல்லணும்?
வெள்ளி அம்பலத்துல பரமக்கடவுள் இருக்கிறாரா அதை மட்டும் நீ பாத்துட்டு ஓடு.
டைம் 4 12.
பாத்துட்டு வரட்டா, பாத்துட்டு வரட்டா, கண்டுபிடிங்கடா, கண்டுபிடிங்கடா.
அதை மட்டும் பாத்துட்டு ஓடியா ஓடு.
ஆனா கேட்டுப்புறா கன்னிகாவலா
ஐயா,
அவர் வந்தாளா வந்தாளா வாயாட தெரியாத
வந்தாலா வந்தாலா வாயாட கைய வாயாடியா.
வந்தாளா வந்தாளா
வந்தாலா வந்தாலா வாயாட தெரியாத வாயாடி.
வாயாட தெரியாத வாயாடி எனக்கென்று வாய்த்த உமையவள் வந்திருந்தா வந்திருக்காளா?
உக்காருங்க, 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 உக்காருங்க.
உக்கார சொல்லிக்கிறாளா? உக்காருக்க சொன்னாலும் உக்காரணும்.
எங்க வீட்டுக்காரருக்கு வந்து நான் மதிக்கிறதே கிடையாது அம்மா. நானு அந்த ஆம்பளைக்கு நான் மரியாதை கொடுக்கறதே கிடையாது நானு.
ஏய், இங்க வா.
என்னடா சுத்தி சுத்தி பாக்குறா?
அம்மா.
ஏய், எம்மா நேரம் ஆகுது போய்?
ஓ,
என்னடா எம்மா நேரம் ஆகுது?
உங்க வீட்டுக்காரு வெள்ளி அம்பலத்துல தான் உக்காந்துக்கிறாரு.
இருக்கிறாரா?
இருக்கிறாரு,
இருந்தா
சத்தியமா வெள்ளி அம்பலம்னு சொல்லு.
சந்தோஷமா இருக்கிறாரு.
இருக்கிறாரா?
ஆ ஆ
அப்படி இருந்தால் உங்க அம்மா உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தை, உங்க அம்மா வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஓடு.
ஆ ஆ அப்படி சொல்லு.
சீக்கிரம் உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஓடு.
2 மணி நேரம் எடுக்காத.